அதான் ஜோதி தான் ஜோதி தான் இல்ல இல்ல இப்பதான் இப்பதான் அது மாதிரி தான் சாமி இப்பதான் பாத்துருக்காங்க ஐயோ நினைக்கவே பயன் கூட்டிக்குது அவங்க கூட தெரியாது தெரியாதுல்ல சாமி தான் பாத்துக்காங்க முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட் கூட கிடையாது இந்த விளக்கு தான் அதுவா அமருது என்ன அமர்ந்து தூண்டி விட பார்த்து தூண்டி விட அதுவா இறையா அறகார யார இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி பாக்குறவங்க புண்ணியவான்கள் யோகா தான் பார்க்க முடியும் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய இங்க பாருங்க அதுவும் அமருது ஆட்டோமேட்டிக் யாரோ ஏற்றி விடுற மாதிரி எரியுது அதிசயம் சாமி இருக்காருமா வேற என்ன